Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற மிக முக்கியமான காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். காசா மக்கள் அழிவதற்கும் அவர்கள் துன்பப்படுவதற்கும் மிக முக்கியமான காரணம் இந்த கமாஸ் படையினர். இவர்கள் திருந்துவதாகவும் இல்லை. இஸ்ரேல் இவர்களை மூர்க்கத்தனமாக தாக்கியும் இவர்கள் இஸ்ரேலிடம் அடிபணிவதாகவும் இல்லை. இதனால் அப்பாவி பலஸ்தீன மக்கள் தான் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கட்டுப்படுத்துவதற்கும் இவர்களை இல்லாமல் செய்வதற்கும் அரபு நாடுகளும் இஸ்ரேலுக்கு உதவி செய்வதாக இல்லை. ஆகவேதான் இந்த கமாஸை அழிக்கும் வரை, காசாவில் ஒரு அமைதியை ஏற்படுத்துவதற்காக இந்த கமாஸை அழிக்கும் வரை இஸ்ரேல் தொடர் தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. தொடர்ந்து தாக்குதலை முன்னெடுத்து வருவோம் என்று இஸ்ரேல் பிரதமர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். 2 நாட்களாக இஸ்ரேலினுடைய தாக்குதலில் காசாவில் துன்பகரமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதனை மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் நாங்கள் தரவிருக்கிறோம். கமாஸ் படையினருக்கு எதிரான இஸ்ரேலின் போர் காசாவில் சீக்கிரம் முடிவடைய வேண்டும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் கமாஸ் படையினருக்கு இடையே மோதல் நடந்து வருகிறது. இந்த காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். போர் தொடங்கியதிலிருந்து 62,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பரிதாபகரமாக படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் பிணை கைதிகள் அனைவரையும் மீட்டு வர இராணுவத்தினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்களிடம் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்த விடயம் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது, இந்த கமாஸ் படையினருக்கு எதிரான போர் காசாவில் முடிவுக்கு வர வேண்டும். அக்டோபர் 7ஆம் திகதி தாக்குதலின் போது கமாஸ் செய்த அட்டூழியங்கள் பிடிவாதமானது. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்கள், எரிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் காசாவில் இந்த சுரங்க பாதைகளுக்குள் கொண்டு செல்லப்பட்ட பிணை கைதிகள் ஆகியோரை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அவர்கள் அனைவரையும் மீண்டும் கொண்டு வர நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இப்போது நாம் ஹூத்தி படையினரை எதிர்கொள்கிறோம். போர் முழுவதும் நாங்கள் மிகவும் கடினமான முடிவுகளை எடுத்திருக்கிறோம். அவற்றை நாங்கள் உண்மையில் செயல்படுத்த முடியும் என்று யாரும் நம்பவில்லை. ஆனால் இஸ்ரேல் அரசை ஒரு பெரிய வெற்றியை நோக்கி முன்னேற்றுவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை செயல்படுத்தி இருக்கிறோம். நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் உங்களை அரவணைத்துக் கொள்கிறார்கள். கடவுளின் உதவியுடன் ஒன்றாக நாம் வெற்றி பெறுவோம். இவ்வாறு பாதுகாப்பு படையினரிடம் பெஞ்சமின் நெதன்யாகு சிறப்பு உரையாற்றியிருக்கிறார். அதேபோன்று இஸ்ரேல் நடத்திய தரை மற்றும் வான்வழி தாக்குதல்களில் கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் 113 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நேற்று உணவுக்காக காத்திருந்தவர்கள் உட்பட 42 பேரை இஸ்ரேலிய படைகள் கொலை செய்திருக்கிறார்கள். காசா நகரில் மட்டும் 33 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். வடக்கு காசாவில் கடுமையான தாக்குதல்களும் தொடங்குகின்றன. ஷேக் ரத்வான் பகுதியில் நடந்த தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் காசாவில் 6 பாலஸ்தீனியர்கள் நேற்று ஒரே நாளில் பட்டினியால் இறந்திருப்பதான ஒரு சோக செய்தியும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இஸ்ரேலை ஐக்கிய அமீரகம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது. அதாவது ஆக்கிரமிப்பில் உள்ள மேற்கு கரையை இணைக்கும் இஸ்ரேலின் திட்டம் ரெட் லைன் தாண்டும் நடவடிக்கை என்றும் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான உறவை இயல்பாக்கிய ஆபிரகாம் ஒப்பந்தத்தை சிறுமைப்படுத்தும் செயல் என்றும் இஸ்ரேலிய ஐக்கிய அரபு அமீரகம் கடுமையாக எச்சரித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா நகரை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த கமாஸ் அமைப்பினருக்கும் நீண்ட காலம் மோதல் நீடித்து வருகிறது. இந்த மோதலின் உச்சமாக கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்குள் புகுந்து கமாஸ் அமைப்பினர் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்தியதோடு இஸ்ரேலியர்கள் பலரையும் பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றிருந்தார்கள். இதனால் கோபமடைந்த இஸ்ரேல் காசா நகர் மீது போர் தொடுத்தது. கமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை இந்த போர் தொடரும் என்று இஸ்ரேல் அறிவித்தது. இதையடுத்து காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேல் கமாஸ் அமைப்பினரிடையே போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரினால் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் பல லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் இடத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். கமாஸ் இஸ்ரேல் இடையே போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிகள் ஒரு பக்கம் நடைபெற்றாலும் அதில் தற்போது வரை முடிவு எட்டப்படவில்லை. போரை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி இஸ்ரேலிலும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே காசாவை முழுமையாக கைப்பற்றி இணைக்க இஸ்ரேல் திட்டமிட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது இஸ்ரேல். நேற்றிரவு காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே ஆக்கிரமிப்பு மேற்கு கரையை இணைக்கும் இஸ்ரேலின் திட்டத்திற்கு ஐக்கிய அரபு அமீரகம் கடுமையாக எதிர்வினையாற்றி இருக்கிறது, எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆபிரகாம் உடன்படிக்கையை சிறுமைப்படுத்தும் வகையில் இந்த முடிவு அமையும் என்றும் ஐக்கிய அரபு அமீரகம் எச்சரித்திருக்கிறது. இது தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரகத்தின் மூத்த அதிகாரியான லானா நுஜேபே இவ்வாறு தெரிவிக்கிறார். அதாவது, இந்த மேற்கு கரையை இணைக்கும் நடவடிக்கை இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கு தீர்வுக்கான முயற்சிக்கு சாவு மணி அடிப்பதாக இருக்கும் என்று அவர் தெரிவிக்கிறார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் இந்த அறிவிப்பை வரவேற்பதாக பாலஸ்தீன அதிகாரிகள் கூறுகிறார்கள். அதேவேளையில் இஸ்ரேலிய அரசு இது தொடர்பாக எந்த ஒரு அறிவிப்பையும் இதுவரை வெளியிடவில்லை. மேற்கு கரையில் 5ல் 4 பகுதிகளை இணைக்கும் அறிவிப்பை தீவிர வலதுசாரியாக கருதப்படும் இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெஜலேஸ் ஸ்மோட்ரிச் வெளியிட்ட நிலையில் ஐக்கிய அரபு அமீரகம் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. காசா இஸ்ரேல் மோதலில் மத்திய கிழக்கில் செல்வாக்கு மிக்க ஐக்கிய அரபு அமீரகம் இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறது. மிகுந்த முக்கியத்துவம் பெற்று வருகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் இந்த நேரடி எச்சரிக்கையால் மத்திய கிழக்கில் பதற்றம் மேலும் அதிகரித்திருக்கிறது.